அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Dua's Library. இன்னைக்கு நம்ம video எதை பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்னா, கண்ணியமான dul Hajj மாதத்தின் மிக முக்கியமான அமலான குர்பானியை பற்றி தான் பார்க்க போகிறோம். qurbani பிராணிகள் எப்படி தேர்ந்தெடுப்பது, சில குறையுடன் இருக்கும் பிராணிகளை qurbani கொடுப்பது கூடுமா கூடாதா அப்படின்னு தான் வீடியோட பார்க்க போகிறோம். ஸோ qurbani கொடுப்பவர்கள் பிராணியை வாங்குவதற்கு முன்னால் இந்த video பார்த்துட்டு போங்க, இன்ஷால்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ video ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணி கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனாக கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈதுல் அல்ஹாவுடைய qurbani நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பாசத்திற்குரிய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தியாகம் செய்ததை நினைவு கூறுவதற்காக Allah சுப்ஹானஹு தஆலா குர்பானியை கடமையாக்கியுள்ளான். qurbani யார் யாருக்கு கடமை என்று கேட்டால், ஜக்காத் யார் யாருக்கு கடமையானதோ அவர்கள் அனைவரும் qurbani கொடுப்பது கடமையாகும். சில மக்கள் குர்பானியை hajj ஐ போல் எண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் ஒரு முறை கொடுத்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். இது மிக பெரும் குற்றமாகும். ஒவ்வொரு வருடமும் ஜக்காத் கடமையாகும் அளவுக்கு பொருள் இருந்தால் qurbani கொடுப்பது அவசியமாகும். இப்பொழுது qurbani பிராணிகளை வாங்க செல்கிறோம் என்றால் இத்தனை வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்று சில நிபந்தனைகள் இருக்கிறது. அதாவது பெரிய பிராணிகளாக இருந்தால் ஒட்டகம், பெண் ஒட்டகம், ஆண் ஒட்டகம், இது 5 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். பசு, காளை, எருமை இவைகள் 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். பெரிய பிராணிகளின் அதிகபட்சம் 7 பேர் கூட்டு சேர்ந்து கொள்ளலாம். சப்போஸ் சிறிய பிராணிகளாக இருந்தால், அதாவது செம்மறியாடு, வெள்ளாடு, தும்பையாடு போன்றவற்றில் குறைந்தது 1 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆனால் 6 மாத செம்மறியாடு 1 வருடத்தின் ஆடை போன்று இருந்தால் அதை qurbani கொடுப்பது கூடும். சிறு பிராணிகளில் ஒரு பிராணி ஒரு மனிதனுக்குத்தான் qurbani கூடும். qurbani பிராணி நல்லதாக, கொழுத்ததாக, ஆரோக்கியமானதாக, குறைகளற்றதாக இருக்க வேண்டும். மேலும் எவ்வளவு நன்றாக விலை உயர்ந்ததாக இருக்குமோ அவ்வளவு நன்மை கிடைக்கும். சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட பிராணிகளின் qurbani கூடும் கூடாது அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்துடலாம். qurbani பிராணியின் காது, வால் 3ல் ஒரு பகுதி அல்லது அதை விட அதிகமாக துண்டிக்கப்பட்டு இருக்குமோ அதை qurbani கொடுப்பது கூடாது. குருட்டு பிராணியை qurbani கொடுப்பது கூடாது. 3 கால்களினால் நடக்கும் நொண்டி பிராணி அது 4வது காலில் பூமியில் வைக்கவில்லை அல்லது 4வது காலை பூமியில் மீது வைத்து அதனால் நடக்க இயலவில்லை, இப்படிப்பட்ட பிராணியை qurbani கொடுப்பது கூடாது. ஆனால் 4வது காலில் உதவியை பயன்படுத்தி நடக்கிறது என்றால் qurbani கூடும். எந்த பிராணிக்கு பல் இல்லையோ அதன் qurbani கூடாது.
ஆனால் பல் இல்லாமல் தன் தீவனத்தை சாப்பிட்டால் அதை qurbani கொடுப்பது கூடும். எந்த பிராணிக்கு பிறவிலேயோ காது இல்லையோ அதன் qurbani கூடாது. காது சிறியதாக இருந்தால் qurbani கூடும். இந்த பிராணிக்கு பிறவிலேயே கொம்பில்லையோ அல்லது கொம்பு இருந்து உடைத்து விட்டதோ அதன் qurbani கூடும். ஆனால் கொம்பு முழுமையாக பிடுங்கப்பட்டு மூளையின் நரம்பு, எலும்பு, சதை தெரிந்தால் அதன் qurbani கூடாது. காய் அடிக்கப்பட்ட பிராணிகளை qurbani கொடுப்பது மிக சிறந்ததாகும். எனவே இன்ஷா Allah அனைத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு qurbani பிராணியை வாங்குவதற்கு செல்லுங்கள். இன்ஷா Allah qurbani பிராணியின் கறியை எப்படி பங்கிட வேண்டும்? சிறந்த முறை என்று பார்த்தால் qurbani கறியை 3 பாகமாக பிரித்து ஒரு பகுதியை தமக்காக வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவது பகுதியை ஏழைகளுக்கும் மூன்றாவது பகுதியை உறவினருக்கும் பங்கிட வேண்டும். மரணித்து விட்டவருக்காக நஃபிலான qurbani கொடுத்தாலும் இதே சட்டம்தான். ஆனால் மரணித்தவர்களின் வசியத்தின்படி அவரின் பொருளிலிருந்து qurbani கொடுத்தால் அப்பொழுது qurbani பிராணியின் கறி முழுமையாக சதகா செய்துவது கட்டாயமாகும். அப்படி ஒருவர் மரணித்தவருக்காக qurbani கொடுக்கிறார் என்றால் முதலில் தனக்காக qurbani கொடுத்துவிட்டு பிறகுதான் மரணித்தவருக்காக கொடுக்க வேண்டும். qurbani பிராணியின் தோலுக்குரிய சட்டம் கறிக்குரிய சட்டத்தை போன்றே ஆகும். அப்படி தோலை விற்றுவிட்டால் அதன் கிரயத்தை ஏழைகளுக்கு சதக்காவாக கொடுப்பது வாஜிபாகும். qurbani பிராணியின் தோல், கறி முதலியவற்றை அறுப்பவருக்கோ வேறு நபருக்கோ கூலியாக கொடுப்பது கூடாது. இந்த video பார்த்த பின்னாடி qurbani பிராணியை எப்படி தேர்ந்தெடுப்பது, qurbani பிராணியின் கறியை எந்த அளவு பாகமாக பங்கிடுவது போன்ற சந்தேகம் தீர்ந்திருக்கும் சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah, Allah, Allah.